ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய பழங்குடியின இளைஞர் பிர்சா முண்டா அவர்களின் பிறந்தநாள் விழா பழங்குடியினரின் கௌரவ தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டத்தில் தோடர் பழங்குடியின கிராமமான பாகல்கோடு மந்தில் பழங்குடியின கௌரவ தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணைச் செயலர் பிரீத்தம் பி யஸ்வந்த் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு அட்டைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு ஆற்றிய உரையை தோடர், கோத்தர் உள்ளிட்ட பழங்குடியின மக்கள் காணொலி காட்சி வாயிலாக கண்டுகளித்தனர். அதனைத் தொடர்ந்து அவர்களின் நினைவாக இணைச் செயலாளர் மரக்கன்றுகளை நட்டார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை பழங்குடியின மக்களுக்கான மருத்துவ முகாம் நடைபெற்றது. மேலும் பழங்குடியினர் கூட்டுறவு விற்பனை மேம்பாட்டுக் கழகம் மற்றும் பழங்குடியின சுய உதவிக் குழுக்கள் சார்பில் அவர்களின் உற்பத்தி பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. அதைத் தொடர்ந்து தோடர் பழங்குடியின பெண்களின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது.